Welcome to WAY to COOP. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நிதி கணக்கியலோட அத்தியாயம் ஆறாவதுல ஆறாவது லெசனுக்கான ஒரு ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். மூலதனம் மற்றும் வருவாயின நடவடிக்கைகள், அதோட ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் செலக்டிவான கொஷின் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதிகமாக போட்டு எதுவும் இது பண்ணல, ஏன்னா இதெல்லாம் சம் போடும்போது அதான் தெரிய வரும் இந்த இந்த மாதிரி லெசன்ஸ்லாம். ஓகேங்களா? அப்போது ஃபஸ்ட்டு கொஷின் வந்து நடப்பாண்டிற்கு மட்டுமே பலன் தரும் செலவுகள் வருவாயின செலவுகள். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து சம்பளம், வாடகை, மின்சார கட்டணம். ஓகேங்களா? அடுத்தது கணக்காண்டிற்கு மேலும் தொடர்ந்து பயன் தரும் செலவுகள் முதலின செலவுகள். ஓகேங்களா? முதலின செலவுகள். அடுத்தது வருவாயின வரவு செலவுகள் இடம்பெறுவது எதில் இடம்பெறும் அப்படின்னா வியாபாரம் மற்றும் லாப நட்ட கணக்கு. இருப்பு நிலை குறிப்பில் இடம்பெறுவது மூலதன நடவடிக்கைகள் இருப்பு நிலை குறிப்பில் இடம்பெறும். அடுத்தது எந்த செலவின் பயன் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகளுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னா நீள்பயன் வருவாயின செலவு. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இந்த அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுக்குறாங்களே அது எல்லாமே இந்த நீள்பயன் வருவாயின செலவில் தான் வரும். ஓகேங்களா? அடுத்தது திரையரங்கத்தின் இருக்கை வசதிகளை அதிகரிப்பதற்கான மேற்கொள்ளப்பட்ட செலவுகள் முதலின செலவுகள். இதெல்லாம் லைஃப் டைம் வரும், ஒரே ஒரே ஒரு வருஷத்துக்கு மட்டும் வராது, லைஃப் டைமுக்கு வரும். ஓகேங்களா? ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப வருஷத்துக்கு வரும். அதனால் இது முதலின செலவுகள். அடுத்தது புதிதாக நிறுவப்பட்ட இயந்திரத்தினை சோதனை ஓட்டம் செய்வதற்கான செய்யப்பட்ட செலவுகள் மூல முதலின செலவுகள். ஓகேங்களா? முதலின செலவுகள் அது எவ்வளோ அமௌண்ட் வேணால் இருக்கட்டும், அது முதலின செலவு. அதாவது நம்ம ஒரு மெஷின் வந்து யூசேஜுக்கு கொண்டு வர வரைக்கும் பண்ணுற செலவு எல்லாமே முதலின செலவுகள் தான். ஓகேங்களா? அடுத்தது வங்கி வைப்புகள் மீதான வட்டி, நம்ம டெபாசிட் வைக்கிறோம்ல அது மீதான வட்டி வந்து வருவாயின வரவு, வருவாயின வரவு. ஓகேங்களா? அடுத்தது நடைமுறை முதலை அதிகரிப்பதற்காக இந்திய தொழில் வளர்ச்சி வங்கியிடம் பெற்ற நடுத்தர கால கடன் தொகை முதலின வரவுகள், முதலின வரவுகள். அடுத்தது பத்தாவது கொஷின், வணிக செயல்பாட்டிற்கு முந்தைய நிகழ்வுகள் வந்து முன் முதலின செலவுகள். அதான் சொன்னல, நம்ம ஒரு மிஷின் வாங்கிட்டு வரோம், அதை வாங்கிட்டு வந்து நம்ம யூசேஜுக்கு கொண்டு வர வரைக்கும், அதான் வணிக செயல்பாட்டிற்கு முந்தைய நிகழ்வுகள் வந்து முதலின செலவுகள். ஓகேவா? இந்த இந்த லெசனுக்கு வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து அந்த லெசன்லேயே கொடுத்துருப்பாங்க, எக்ஸாம்பிள்ஸு கொடுத்துருப்பாங்க. அது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எல்லாத்தையுமே நம்ம சொல்ல முடியாது. எது எது முதலின செலவு, எது எது முதலின வரவு, எது எது முதலின இது வருவாயின வரவு, எது எது வருவாயின செலவு அப்படின்றது எல்லாமே நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. அந்த எக்ஸாம்பிள்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லெசன் உங்களுக்கு பக்காவாக புரிஞ்சிடும். ஓகேங்களா? அடுத்தது பதினொன்றாவது கொஷின், முதலின வரவு இருப்பு நிலை குறிப்பில் எப்பக்கத்தில் இடம்பெறும்னா பொறுப்புகள் பக்கத்தில் இடம்பெறும். இதெல்லாம் சம் போடும்போது தான் புரியும், அந்த அக்கௌண்ட்ஸ் போடும்போது தான் புரியும். ஓகேங்களா? அடுத்தது வருவாயினத்தை சாராத வரவுகள் அனைத்தும் முதலின வரவு. சொல்கிறோம்ல, வருவாயினத்தை சாராத வரவுகள் அனைத்தும் முதலின வரவு.
அடுத்தது வியாபார நடவடிக்கைகளில் இருந்து வழக்கமாக பெறக்கூடிய வருமானங்கள் வருவாயின வரவு, வருவாயின வரவு. அடுத்தது பதினாலாவது கொஷின், புதிய பொருளை அறிமுகப்படுத்துவதற்காக செய்யப்பட்ட விளம்பர செலவுகள் ரூபாய் பத்து கோடி. சொன்னல அட்வர்டைஸ்மெண்ட்டு, அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாமே நீள் பயன் வருவாயின செலவு, நீள் பயன் வருவாயின செலவு. செலவுகளின் வகைப்பாடு அப்படின்னு பார்த்தோன்னா முதலின செலவு, வருவாயின செலவு, நீள் பயன் வருவாயின செலவு. ஓகேங்களா? இந்த லெசனுக்கான எம்சிக்யூ முடிஞ்சிருச்சு. Thank you friends.